புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த கே சி எம் பி சீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிய தலைவர் அறிவிப்பு கூட்டம் பல்லடம் சாலை வித்தியாலயம் பகுதியில் உள்ள வடக்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர். புதிதாக மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கே சி எம் பி சீனிவாசன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு கட்சியில் இணைந்தது முதல் பல்வேறு பொறுப்புகளில் பதவி வகித்து இறுதியாக கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபடுவதாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். தொடர்ந்து முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்வேல் அவருக்கு தாமரை மாலை அணிவித்து குதிரை வண்டியில் ஊர்வலமாக அழைத்துச் சென்றார். தொடர்ந்து சுதந்திரப் போராட்ட வீரர்களின் உருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
இன்று பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்துக்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்பின்றியும் செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.